Jallikattu Jallikattu.
அண்ணே, வீரர்களை தவிர மற்றவங்க கீழே உட்காருங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்னா, வீரர்களை தவிர மற்றவங்க உட்காந்துக்கங்க கீழே. அண்ணே, மாடு கவுறாங்க. ஓகே, டாடா சேவை பண்ணுங்க, டாடா சேவை பண்ணுங்க. Okay, Your time starts now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மன்னையன் துணையோடு தேவசேரி ஏபிஜே பரமன் பிரதர்ஸ் வெள்ளை காலை.
அதை எதிர்த்து ஆடுவதற்காக தொழிலதிபர் பூலந்தி அவர்கள் சார்பாக எஸ் எஸ் சி கருங்காலக்குடி வீரர்கள் மிக துடிப்புடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மரமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா?
வீரர்களே காலம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதை துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
மரமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வேங்கையின் ஆட்டமா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இதய பெட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் திரு வெள்ளசாமி பொன்னடி அம்மன் சார்பாக நூற்றி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு. இல்லை சிவகங்கை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் வெள்ளைசாமி பொன்னழகி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கமருந்து.
மேலும் சிறப்பு பரிசாக மாணிக்கப்பட்டி ஆனந்த் போட்டோகிராபி நொண்டித்தாத்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும்
பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்.
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு வீரட்டம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ஐயூர் மண்ணிலே காலையும் சிரிச்சிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக குணமங்கலம் மாநாடு கருப்பசாமி கோவில் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வந்தவாசி உதயநாச்சி அம்மன் கோவில்.
அண்ணே வடவாசி உதயநாச்சி அம்மன் குழு விரைந்து ஆடுகளத்துக்கு வந்துருங்க. வந்தவாசி உதயநாச்சி அம்மன் குழு விரைந்து ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக எம் எம் எஸ் காளவாசல் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று.
அண்ணே விழா கமிட்டி இந்த பேச்சு நாளெல்லாம் நீங்களே வெளியே வந்துருங்கண்ணே.
வேண்டினாக விழா கமிட்டி.
மேலும் சிறப்பு பரிசாக குறவன் மூலம் மாட்டு வண்டி கண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாணிக்கம் மாணிக்கம்பட்டி ஆர் எஸ் போட்டோகிராபி நொண்டித்தாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஐநூத்தி ஒன்று, எம் எம் எஸ் காளவாசல் பிரகாஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று, பி எம் எஸ் காளவாசல் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆர் எம் கே மாணிக்கபுரம் மாணிக்கப்பட்டி பிரதேச சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றிருப்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாணிக்கம்பட்டி ஆர் எம் கே பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிமிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நாயகர்களா,
காலையில் சிறந்த காலை, துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயானந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளையப்பட்டி தொழிலதிபர் டிவிஎஸ் கனகராஜ் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கோட்டமேடு சக்கரத்தாழ்வார் உள்ள வீரர்கள் உள்ள வந்துருங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக குலமங்கலம் மாநாடு கருப்பசாமி கோவில் மாடு.
அண்ணே, ஸ்டேஜ் முன்னாடி நீங்க அங்கிட்டு போய் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க. அண்ணே, நீங்க அங்கிட்டு போய் ஆர்கியூமெண்ட் பண்ணுங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த.
நீ சாப்பாடு கொடுக்காம சத்தாக்கிறீங்க ஏன்டா? கேன்சரா? ஆமா, பூரா வெளி ஏரியா மாடா போடுறீங்களா? லோக்கல் மாடை போடுங்க, லோக்கல் பிடிக்காரனை போடுங்க. பேசுறா டேய், காது கொடுத்து கேளு, நான் சொல்றத காது கொடுத்து கேளு. லோக்கல் பிடிக்காரன் லோக்கல்ல போட்டுக்கா முன்னுக்கு. லோக்கல் மாடு லேட்டா லேட்டா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க இளையவண்டி தொழிலதிபர் கே வி கனகராஜ் சார்பாக நூத்தி ஒன்று கண்டு கொண்டிருக்கிறார்கள். அதனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, இல்லை கருமை வீர நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் காலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிட்டிருந்து சரியாக பத்து நிமிடம் நிறைவடைந்திருக்கிறது என்பதை பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை.
அண்ணே அமைந்தனே, இங்க விழாமணி கண்டுட்டு போவனே. அமைந்தனே அண்ணே, அமைந்தனே மட்டும் விழாமணி கண்டுட்டு போவனே.
சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிதுடிக்கின்ற வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வீடியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா? இல்லை ஒன்பது வீரர்களா? இல்லை கருமை நிற நாயகனா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என்பது பெருமையோடு செயல்பட்டு கொள்கிறோம்.
சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிய காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிதுடிக்கின்ற வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா என பொறுத்திருந்து பார்க்குவா. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஊசை வீரர்களின் ஊக்கம் அருந்த இதற்கு அடுத்தபடியாக மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இணையப்பட்டி வெளிவிலக்கு நாயகன் முத்துமார் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக உழவன்குளம் மாண்டியாவாரி முத்து சார்பாக இருநூத்தி ஒன்று, ஐயூர் கரந்தமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஆட்டநாயகன் குணா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஐயூர் மாறி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்திருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்தபடியாக விளையாடக்கூடிய காலை பூசாரி லோக அன்பால் வேலூர் மாவட்ட அமெரிக்க மோதல் சின்னத்தம்பி காலை அதை எதிர்த்தாடக்கூடிய ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் வல்லவராயன்பட்டி வல்லவர் குழு நண்பர்கள் விரைந்து ஆடுகள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து
சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை.
ஆளுநர் அஞ்சு பேர் மட்டும்தான் அவரோட நீங்க கேட்டு நிக்கிற நீங்க தான் அது பொறுப்பு. இதற்கு அடுத்தபடியாக பூசாரி லோக அன்பால் வேலூர் மாவட்ட அமெரிக்க மதுரை சின்னத்தம்பி அவர்கள் காலை அதை எதிர்த்தாடக்கூடிய ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் வல்லவராயன்பட்டி வல்லவர் குழு பி வி கே நண்பர்கள் விரைந்து ஆடுகள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயூர் முபாரக் ஏஜென்சி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் அலங்கை போட்டோகிராபி பாய் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை தட்டி போவதற்கானையும் காளையர்களா பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு எறியுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
பத்தாவது உட்காருங்க, அண்ணே, இந்த விளம்பரத்துக்கு வாங்க, அண்ணே, கொண்டு வாங்க, உட்காருங்க. அண்ணே, நீங்க திரும்பி வந்தீங்கன்னா நாங்க வேற மாதிரி சொல்லிடுவோம். நீங்க தயவுசெய்து உட்காருங்க. இது உங்களுக்கு கடைசி அறிவிப்பு. ஏற்கனவே ரெண்டு தடவை உங்களை சொல்லியாச்சு.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை வீரர்கள்.
ஊக்கம் மறந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
அலங்கை பிரபு சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீனியர்கள் கைதட்டுகள், கடை சீனியர்கள் கைதட்டுகள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிக்கின்ற வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
இல்லை அறிவுமிக்க வீரர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அளித்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது
வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ்ந்து மாட்டம், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சு. கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் கடைசி நான்கே நிமிடம்.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்காநல்லூர் செல்லப்பிள்ளை முனியாண்டி கோவில் பூசாரி ரோடு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ஒரு நாளையா
ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா,
இல்லை கருமைய நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை ஏகை காயென பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா? காலை கடைசி மூன்றே நிமிடங்கள்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்கையின் செல்ல பிள்ளை முனியாண்டி கோவில் பூசாரி ரோடு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க நிறைய காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஐயூர் யுவராஜ் ராஜேஸ்வரி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஐயூர் கே யுவராஜ் ராஜேஸ்வரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். காலையா
காளையா, காளையா, காளையர்களா?
காளையா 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 காளையர்களா வாங்க விடுங்க.
மாட்ட விடுங்க, மாட்ட விடுங்க.
உண்மையிலேயே சிறப்பான ஒரு ஆட்டம்.
உண்மையிலே சிறப்பு சிறப்பான ஆட்டம். தலை சீக்கிரம் வரவேற்கிறோம், சிறப்பு வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். தற்சமயத்தில் நடைபெற்ற ஆட்டத்திலே தொழில் புகழேந்தி சார்.